அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் காகத்திற்கு உணவு வைக்கிறதுனால 3 விதமான நன்மைகள் நமக்கு கிடைக்குது. இந்த காகம் சனீஸ்வரருக்குரிய வாகனம், யமலோகத்தின் வாசலில் இருக்கும் யமனுடைய தூதுவன் அப்படின்னு சொல்லப்படுது. நாம சாப்பிடுறதுக்கு முன்னாடி காகத்துக்கு ஒரு பிடி உணவு வைக்கணும்னு முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க. அதற்கு காரணம் நம்முடைய முன்னோர்கள் இறந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய ஆத்மா அவங்க குடும்பத்தையும் தான் வசித்த இடத்தை தேடி வரும் அப்படின்ற நம்பிக்கையில தான். இதை பத்தி இன்னும் விரிவா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம பண்ணிடுங்க. நம்முடைய முன்னோர்கள் இறந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய ஆத்மா அவங்க குடும்பத்தையும் தான் வசித்த இடத்தையும் தேடி வரும் அப்படின்ற நம்பிக்கையில நம்ம வச்சுட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ நேரடியா வராம காகத்தின் ரூபத்தில் வருவதாக நம்பப்படுது. நம்ம முன்னோர்களை நினைத்து தினமும் ஒரு பிடி சாதம் காக்கைக்கு நம்ம வைக்கணும். அப்படி முடியலன்னா அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை இந்த மாதிரியான நாட்கள்ல இறந்து போன முன்னோர்களுடைய பெயர்களை சொல்லி அவங்களுக்கு எள்ளும் தண்ணியும் வச்சு திதி கொடுக்கணும். அப்போதான் அவங்க மனம் குளிர்றதோட வயிறும் குளிர்ந்து நம்மள ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. நம்ம முன்னேற்றத்திற்கும் முன்னோர்களின் ஆசி ரொம்ப முக்கியங்க. நாம இந்த உலகத்துல அமைதியா, சந்தோஷமா, நிம்மதியா வாழ முடியுதுன்னா அதற்கு நம்ம முன்னோரும் ஒரு காரணம்னு சொல்றாங்க. எனவே அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கும் பொருட்டு காகத்திற்கு நாம உணவிடணும். காகத்திற்கு உணவிடும் பழக்கத்தால கணவன் மனைவி ஒற்றுமை வளர்ந்து குடும்பத்துல எப்பவுமே அமைதி நிலைக்கும்னு சொல்றாங்க. காகம் சனீஸ்வரனின் வாகனம் என்பதால் காகத்திற்கு உணவளிக்கிறது மூலமா சனி பகவான் நமக்கு கொடுக்கக்கூடிய கெடு பலன்கள்ல இருந்து நாம விடுபட்டுக்கலாம். இறைவனுடைய பரிபூர்ண அன்பையும் அருளையும் பெற முடியும். ஏழரை சனி நடைபெற காலங்கள்ல காகத்துக்கு எள் கலந்த சாதம் வைக்கிறது மூலமா ஏழரை சனியோட தாக்கம், அதனுடைய அந்த சக்தி குறையும். சுற்று வட்டாரத்துல ஏதாவது பூச்சிகள் இறந்து கிடந்ததுன்னா அதை அப்புறப்படுத்தும் பணியை காகம் செய்யுது. இதனால நோய்கள் நம்மளை தாக்காம இருக்க இது உதவுது. உணவளிக்கும் போது தன் கூட்டத்தை அழைச்சிட்டு வந்து உணவை பகிர்ந்து உண்கிறது. இதை பார்க்கும்போது நாம ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்ற தத்துவத்தை இந்த காகங்கள் நமக்கு உணர்த்துதுங்க. காகத்திற்கு உணவு வைக்கிறதுனால முன்னோர்களுடைய ஆசி பரிபூர்ணமா கிடைக்கிறதோட சுற்றுப்புறமும் சுகாதாரமா இருக்கும். சனீஸ்வரனின் அருளும் கிடைக்கும். காகத்துக்கு உணவு அளிக்கிறதுனால சனி பகவானுக்கு மகிழ்ச்சி ஏற்படுதான். எனவே சொந்தங்களே, காகத்திற்கு உணவு அளிக்கிறது நல்லதா அப்படின்ற உங்க மனதுல எழுந்த அந்த கேள்விக்கு இந்த வீடியோ மூலமாக பதில் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்தா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களை. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது வரை நன்றி, வணக்கம்.